தென்காசி தெற்கு மாவட்டம்.
வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களின் பிறந்த நாள் தினத்தையொட்டி தென்காசி தெற்கு மாவட்ட மகளிரணி தலைமையில் ஆலங்குளம் சட்ட மன்ற தொகுதி தலைமை அலுவலகத்தில் வைத்து வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களின் புகைப்படத்திற்கு தெற்கு மாவட்ட தலைவர் எம் நியாஸ் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மகளிரணி தலைவி முத்து செல்வி ஏற்பாட்டில் தொகுதி நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தென்காசி செய்திகளுக்காக ஜே அமல்ராஜ்.
போகலாம். அவர் அந்த காலத்திலேயே தன் கணவனை இழந்த நிலையில் தான் ஒரு பெண் தனித்த பெண்மணியாக நின்று ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு போரிலே வென்று தன் தாய் திருநாட்டை காப்பாற்றினார். அதே போன்று இன்று நமது தமிழக வெற்றி கழகத்தில் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அண்ணன் தளபதி அவர்களின் வழியில், வேலுநாச்சியார் அவர்களின் கொள்கையில் தமிழக வெற்றி கழக ஆட்சி மலரும். அதில் இன்று அன்றோ ஆங்கிலேயரை எதிர்த்து ஒரு வேலுநாச்சியார் போரிட்டார். இன்று அண்ணனின் வழியில் ஆயிர தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான வேலுநாச்சியார்கள் உருவாகி ஊழலில் கிடந்து சிக்கி தவிக்கும் இந்த தமிழகத்தை, வன்கொடுமையிலிருந்து சிக்கி தவிக்கும் இந்த தமிழகத்தை காப்பாற்ற தளபதி அவர்களின் வழியில் நாங்கள் செயல்படுவோம் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் அண்ணன் தளபதி அவர்கள் காலையில் வேலுநாச்சியார் வாளை பெற்றார். அதே போன்று இன்று நமது தலைமை அலுவலகத்தில் மகளிர் அணி தலைவி திருமதி முத்துச்செல்வி அவர்கள் அவர்களுக்கு வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்கள் வீரத்தின் பெரும் பகுதியாக உள்ள வாளினை பரிசாக அளிப்பார்.